வணக்கம் யோகேஸ்வரி.
வணக்கம் அண்ணா.
யோகேஸ்வரி எப்படி அப்படின்னா, அப்படியே மெல்ல மெல்ல தடுமாறி தடுமாறி அப்படியே வந்து தன் மீது வீசப்படுகிற கற்களை கொண்டே தனக்கான கோபுரத்தை இந்த மன்றத்திலேயே கட்டி கொண்ட ஒரு பேச்சாளர். அப்படியே ஒவ்வொரு சுற்றுலையும் அப்படியே உயர்ந்துக்கிட்டே வந்தாங்க. கடந்த சுற்றுல தான் வெளியேறி திரும்பவும் வருவேன் அப்படிங்கிற நம்பிக்கையோடு வந்திருக்கிறாங்க. பேசிடலாமா?
பேசிடலாம்.
என்ன தலைப்பு?
புத்தகமே என் சுவாசம்.
புத்தகமே என் சுவாசம் அப்படிங்கிற தலைப்பில் யோகேஸ்வரி பேச தயாராக இருக்கிறாங்க. சிறப்பாக பேசுங்க, வாழ்த்துக்கள்.
நன்றி அண்ணா. வாழ்க நிரந்தரம், வாழ்க தமிழ் மொழி, வாழிய வாழியவே. வானமளந்தது அனைத்து மலர்ந்திடு வன்மொழி வாழியவே. எங்கள் தமிழ் மொழி, எங்கள் தமிழ் மொழி என்றென்றும் வாழியவே. தமிழையும் உங்கள் அனைவரையும் வணங்கி புத்தகமே என் சுவாசமான கதை காரணத்தை உங்களோடு பகிர விளைகிறேன். புத்தகங்கள் இறப்பே இல்லாத படைப்புகள், காலத்தால் அழியாத ஓவியங்கள், கரையான் அரித்து செல்லும் வெற்று காகிதங்கள் அல்ல புத்தகங்கள். மாறாக நம்மை நம் கனவுகளை நோக்கியும் இலக்குகளை நோக்கியும் அழைத்துச் செல்லும் கலங்கரை விளக்கங்கள் இவை. புத்தகத்தை நான் ஏன் வாசித்தேன் தெரியுமா? நீரளவே ஆகுமாம் நீராம்பல் தான் கற்ற நூலளவே ஆகுமாம் நுண்ணறிவு. இது அவ்வை பாட்டி. உடலுக்கு உடற்பயிற்சி, மனதுக்கு புத்தக பயிற்சி. இது சிக்மண்ட் ஃப்ராய்டு. வாழ்க்கை நொந்து போய்விட்டதா? புத்தகத்தை எடுத்து படியுங்கள். இது இங்கர்சால். இவர்கள் கூறியதால் மட்டும் நான் வாசிப்பை நேசிக்கவில்லை. சில வரலாறுகளை படித்தேன். புத்தகம் வாசித்து தடமாறி இருந்த சில மனிதர்களின் வாழ்வு தடம் பதித்து நின்றுள்ளது. புத்தக வாசிப்பை நேசிப்பவர்கள் சமூகத்தையும் நேசித்துள்ளார்கள். ஆம், செருப்பு தைக்கும் தொழிலாளியின் மகன் ஆபிரகாம் லிங்கனின் மனதில் அமெரிக்க ஜனாதிபதியாகும் விதையை போட்டது அவர் இளவயதில் வாசித்த ஜார்ஜ் வாஷிங்டன் புத்தகம். மகாத்மாவின் சத்திய சோதனை புத்தகம் மார்ட்டின் லூதர் கிங்கை உருவாக்கியது. எட்டர்னல் வெலாசிட்டி என்னும் புத்தகம் அப்துல் கலாமை விஞ்ஞானியாக்கியது. என்னையும் அறியாமல் பல புத்தகங்களை புரட்டத் தொடங்கினேன். சில நிகழ்வுகளில் மெய் சிலிர்த்து போனேன். மாவீரன் அலெக்சாண்டருக்கு பாரசீக மன்னன் தங்க பேழை ஒன்றை பரிசாக அளிக்கிறார். விலை உயர்ந்த தங்க பேழையில் விலை உயர்ந்த ஆபணங்களை வைக்கலாம் என அமைச்சர்கள் ஆலோசனை கூற அலெக்சாண்டர் தங்க பேழையினுள் என்ன வைத்தார் தெரியுமா? ஹோமர் எழுதிய இலியட் புத்தகத்தை. எட்டயபுரத்து மகாராஜா கொடுத்த பணத்தில் வீட்டுக்கு பொருட்கள் வாங்கி வருவதாக வீராப்பாய் செல்லம்மாளிடம் சொன்ன பாரதி வரும்போது என்ன வாங்கி வந்தார் தெரியுமா? மூடை மூடையாய் புத்தகங்கள்.
செல்லம்மாள் விழி பிதுங்கி நிற்க, அழியும் செல்வத்தை கொண்டு அழியா செல்வத்தை வாங்கி வந்துள்ளேன் செல்லம்மா என்று பெருமிதத்துடன் கூறினார் பாரதி. சக போராளிகள் இருக்கும் இடத்தை கூறச் சொல்லி திருநெல்வேலியில் ஜேக்கப் என்ற இளைஞனை கைது செய்தது ஆங்கிலேய அரசு. அடி விழுகிறது, உதை விழுகிறது, பயனில்லை. சில புள்ள பூச்சிகளை அவன் தொப்புளை சுற்றிவிட்டு வெள்ளை துணியால் கட்டிவிடுகிறது. அப்பொழுது கூட வாய் திறக்கவில்லை ஜேக்கப். அவ்வளவு துணிவை கொடுத்தது எது தெரியுமா? ஹிட்லரால் தூக்கிலிடப்பட்ட ஜூலியஸ் யூசிக் எழுதிய நோட்ஸ் ஃப்ரம் the gallows என்ற புத்தகம். ஆம், 10 பறவைகளோடு பழகி பாருங்கள், நீங்கள் பறவையாக பறக்க முடியாது. 10 நதிகளோடு பழகி பாருங்கள், நீங்கள் நதியாக ஓட முடியாது. 10 புத்தகங்களை வாசியுங்கள், நீங்கள் 11வது புத்தகமாக வாசிக்கப்படுவீர்கள். ஆம், நானும் இப்பொழுதெல்லாம் நிறைய புத்தகங்களை வாசிக்க ஆரம்பித்துள்ளேன். Bill Gates மாதிரி வருடத்திற்கு 52 புத்தகங்கள் வாசிக்க வேண்டும். சிறையில் இருந்த போதிலும் புத்தகம் வாசித்த நேரு, நெல்சன் மண்டேலா போன்று நான் எங்கேயும் எப்போதும் புத்தகம் வாசிக்க வேண்டும். கன்னிமாரா நூலகத்தையே கரைத்து குடித்த அண்ணா போன்று நான் என் ஊரக நூலகத்தை கரைத்து குடிக்க வேண்டும். என்னை போன்று உங்களையும் மாற வேண்டுகிறேன். அலைபேசியில் பார்க்கும் காட்சிகளை விட, அதில் படிக்கும் படிப்புகளை விட காகிதத்தை தொட்டு புரட்டி படிக்க படிக்க தனிமை மறையும், கவனச்சிதறல், மன அழுத்தம் குறையும், மன ஆரோக்கியம், நினைவாற்றல் கூடும், மனிதர்களால் கொடுக்க முடியாத ஆலோசனைகளும் ஆறுதலும் கிடைக்கும். காலம் என்னும் ஆழ்கடலில் நீந்தி அறிவு என்னும் துறைமுகத்தை அடைய கலங்கரை விளக்கமாய் விளங்குவது நூல்களே என்ற தாகூரின் வரிகளை முன்மொழிந்து உங்கள் அனைவரையும் புத்தகத்தை வாசிக்க நேசிக்க வேண்டி, புத்தகமே என் சுவாசம், எங்கேயும் எப்போதும் என கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ரொம்ப அழகான ஒரு தலைப்பு, நல்ல நல்ல தகவல்கள், நிறைய செய்திகள் இருந்தது. எப்படி இருந்ததுன்னு முதல்ல கேட்டுடலாம்.
கேட்டலாம்.
முதல்ல அன்பு அண்ணன் அருள் பிரகாசம் அவர்கள்.
ஒரு நல்ல புத்தகத்தை நாங்கள் வாசித்தோம். அந்த புத்தகத்தின் தலைப்பு யோகேஸ்வரி என்பது. புரட்ட புரட்ட புதிய செய்திகள் வந்து கொண்டே இருந்தது. ஒவ்வொரு செய்தியையும் அழகாய் பரதம் போல அபிநயமெல்லாம் பிடித்து அந்த முகபாவம், அந்த கை அசைவு எல்லாவற்றையும் ரசித்து கொண்டே இருந்தேன். புத்தக வாசிப்பு இன்றைக்கு குறைந்து வருகிறது என்பதை தாண்டி புத்தகம் வாசிப்பதால் என்னென்ன அகப்புற நன்மைகள் இருக்கும் என்பதை உன் பேச்சு மிக அழகாக மிக தெளிவாக எடுத்துரைத்தது. எந்தெந்த புத்தகங்களையெல்லாம் யார் யார் வாசித்து மாறினார்கள் என்கிற பட்டியல், நல்ல தகவல் திரட்டு, இவற்றை தாண்டி இனி புத்தகம் வாசிக்க வேண்டும் என்கிற வேட்கையை உருவாக்கக்கூடிய ஒரு அழகான பேச்சு. வாழ்த்துக்கள்.
நன்றி ஐயா.
அண்ணனுக்கு நன்றி. தொடர்ந்து அன்பு கவிஞர் நிரஞ்சன் பாரதி அவர்கள்.
புத்தக வாசிப்பு பற்றி நிறைய பேர் பேச கேட்டிருக்கேன். இன்றைக்கு தான் முதன்முறை புத்தக சுவாசிப்பு பற்றி ஒரு பேச்சாளர் பேசி கேட்குறேன். ரொம்ப அருமையான பேச்சு கண்ணா, அதில் சந்தேகமே இல்லை. ஐயா அவர்கள் சொன்னது போல் அவ்வளவு தகவல்கள், இவற்றையெல்லாம் நீ நினைவில் பத்திரமாக வைத்து கொண்டு அழகாக இந்த மன்றத்தில் அந்த கொஞ்சம் நெருக்கடியான சூழலிலும் துணிந்து சொன்னதே மிகப்பெரிய பாராட்டுக்குரியது.
நன்றி ஐயா.
நீ நிறையா உதாரணங்கள், இவர் இந்த புத்தகம் படித்ததனால் இப்படி ஆனார், இவர் இந்த புத்தகம் படித்ததனால் இந்த மாதிரி இவர் செயல்பட்டார் என்றெல்லாம் சொல்லும்போது எனக்கு மனசில் என்ன கேள்வி வந்ததுன்னா, யோகேஸ்வரியும் என்ன புத்தகம் படிப்பாள், அவளுக்கும் அந்த பழக்கம் இருக்கிறதா என்று கேள்வி என் மனசுக்குள்ளே எழுந்தது. உடனே நீ அதற்கு பதிலும் சொல்லிவிட்டாய். நான் சில புத்தகங்களை நானும் புரட்டத் தொடங்கினேன் அப்படின்னு சொல்லி நீ உன்னை டிஃபெண்ட் பண்ணிட்ட. ரொம்ப ரசித்தேன். இன்றைய காலகட்டத்துக்கு ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியத்துவமான ஒரு தலைப்பு. இன்றைக்கு பல குழந்தைகள், இளைஞர்கள் அலைபேசிகளில், சமூக வலைத்தளங்களில் மூழ்கி தங்களுடைய நேரத்தை, தங்களுடைய வாழ்க்கையை வீணடித்து கொண்டிருக்கிறார்கள். அந்த மாதிரியான ஒரு சூழலில் புத்தகம் என்னுடைய சுவாசம் என்று நீ ரொம்ப ஒரு பெரிய கருத்தை, ஒரு மெசேஜ் இந்த சமூகத்துக்கு, குறிப்பாக குழந்தைகள் சமூகத்துக்கும் பெற்றோர்களுக்கும் இளைஞர்களுக்கும் நீ சொல்லியிருக்க என்று தான் நான் நினைக்கிறேன். அந்த ஒரு சமூக அக்கறைக்காகவும் என்னுடைய மனமார்ந்த பாராட்டுதல்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
நன்றி ஐயா.
மிகச்சிறிய இடங்களில் கொஞ்சம் உச்சரிப்பு வழுக்கியது. அந்த ழகரம் உச்சரிப்பு நீ பார்த்துக்கணும் கண்ணா. ஏன்னா இன்னும் ஒரு சில சுற்றுக்கள் தான் மீதம் இருக்கு. அதனால அதையும் கவனத்தில் கொண்டு உன்னுடைய பேச்சு அமைந்தால் இன்னும் நீ பெரும் உயரத்துக்கு போவாய். வாழ்த்துக்கள்.
நன்றி ஐயா.
கவிஞருக்கு நன்றி. இரண்டு நடுவர்களுமே நல்ல மதிப்புரைகளை கொடுத்துருக்குறாங்க. புத்தக வாசிப்பை சுவாசிப்பாக்குங்கள் அப்படின்னு சொல்லி யோகேஸ்வரி ஒட்டுமொத்த தமிழ் சமூகத்துக்கும் சொல்லியிருக்கிறாங்க. ஊசியின் காது வழியாக நூல் நுழைந்தால் அது கிழிந்து போன உடைகளை தைக்கும், நம்முடைய காது வழியாக நல்ல நூல் நுழைந்தால் அது கிழிந்து போன இதயத்தையே தைக்கும் அப்படிங்கிற மாதிரி நிறைய புத்தகங்களை வாசியுங்கள், புத்தகங்களோடு வசியுங்கள் என்கிற நல்ல செய்தியை சொன்ன யோகேஸ்வரிக்கு நன்றி. இன்னும் ஒரு சிலர் பேச வேண்டியிருக்கு, அவங்களும் பேசி முடித்த பிறகு முடிவை தெரிஞ்சுக்கலாம். வாழ்த்துக்கள்.